அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த காணொளியில் நாம் பார்க்க இருப்பது எட்டாம் வகுப்பு இயல்-7இல் உள்ள பாடக்குறிப்புகளை தான் பார்க்க இருக்கிறோம். இந்த தமிழ் பாடக்குறிப்புகள் எது எதுக்கு தேவைப்படுது அப்படின்னா, முக்கியமாக TNPSC தயார் செய்பவர்களுக்கு தமிழ் பாடக்குறிப்புகள் தேவைப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர் தகுதி தேர்வு, தமிழ் தகுதி தேர்வு, தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு என அனைத்து விதமான போட்டித் தேர்வுகளுக்கும் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள புதிய சமச்சீர், பழைய சமச்சீர் பாடக்குறிப்புகள் மிக முக்கியமானது. அந்த வகையில் தான் நம்ம இது வரைக்கும் 6ஆம் வகுப்பில் இருந்து 8ஆம் வகுப்பு இயல்-6 வரைக்கும் பார்த்துட்டோம். மீதி இருக்கக்கூடியதை ஒவ்வொரு காணொலியாக பார்க்க இருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் நம்முடைய சேனலில் சைட் பை சைடாக TNPSC group 4 preparation syllabus வைஸும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கான காணொலிகளும் தனி பிளேலிஸ்ட்டு கிரியேட் பண்ணி பார்த்து போட்டிருக்கோம். தேவைப்படும் தேர்வர்கள் பார்த்து பயன்பெறவும். இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருப்பது எட்டாம் வகுப்பு இயல்-7. முதல்ல செய்யுள் படை வேழம் அப்படிங்கிற தலைப்பில் இதனுடைய பாடல்கள் முக்கியமில்லாததால் நம்ம நேரடியாக பொருளுக்கு போயிடுறோம். மரளி என்றால் காலன், கரி யானை, தூறு புதர், அருவர் தமிழர், உடன்றன சினந்து எழுந்தன, வழிவர் நழுவி ஓடுபவர் தான் வழிவர் அப்படின்னு சொல்றோம். பிலம் என்றால் மலைக்குகை, மண்டுதல் நெருங்குதல், இறைஞ்சினார் வணங்கினார், முழை மலைக்குகை ஆகியன இந்த பாடலில் இடம்பெற்ற முக்கிய பொருள்கள். ஆசிரியர் குறிப்பு ஜெயங்கொண்டார். இவருடைய ஊர் பார்த்தோம் அப்படின்னா தீபங்குடி. முதற் குலோத்துங்க சோழனின் அவை புலவராக இவர் இருந்திருக்காங்க. பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என்று பலபட்டடை சொக்கநாத புலவர் இவரை புகழ்ந்துள்ளார். முக்கியமான வினா, ஜெயங்கொண்டாரை பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என்று புகழ்ந்தது யார் அப்படின்னா பலபட்டடை சொக்கநாதர். 96 வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்றுதான் இந்த பரணி. இவர் எழுதின இந்த நூல் 96 வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. தமிழில் தோன்றிய முதல் பரணி அப்படிதான் இந்த கலிங்கத்து பரணி. தமிழில் தோன்றிய முதல் பரணி. இந்நூல் முதலாம் குலோத்துங்க சோழன் அவருடைய படைத்தலைவர் கருணாகர தொண்டைமான் ஆகியோரின் கலிங்க போர் வெற்றியை பற்றி பேசுகிறது. இந்த நூல் யாரை எதற்காக பேசுகிறது அப்படின்னா முதலாம் குலோத்துங்க சோழன் அவருடைய படைத்தலைவர் யாருன்னா கருணாகர தொண்டைமான், இவங்களுடைய கலிங்க போருடைய வெற்றியை பற்றி கூறுகிறது. தென் தமிழ் தெய்வ பரணி என்று ஒட்டக்கூத்தர் இந்த கலிங்கத்து பரணியை புகழ்ந்துள்ளார். தென் தமிழ் தெய்வ பரணி என்று கலிங்கத்து பரணியை புகழ்ந்தவர் ஒட்டக்கூத்தர். இந்த கலிங்கத்து பரணியில மொத்தம் 599 தாழிசைகள் இடம்பெற்றிருக்கு. இந்த பாடலானது கலி தாழிசையால் பாடப்பெற்றுள்ளது.
போர் முனையில் 1000 யானைகளை கொன்று வெற்றி கொண்ட வீரனை புகழ்ந்து பாடும் இலக்கியம்தான் இந்த கலிங்கத்து பரணி. மதிப்பீட்டு வினாக்கள்: வெங்கரி வெம்மை கூட்டல் கரி, என்றிருள் என்று கூட்டல் இருள், போல் உடன்றன போல் கூட்டல் உடன்றன அப்படிங்கிறது இந்த நூலிலிருந்து கேட்கப்பட்ட வினாக்கள். இரண்டாவது செய்யுள் விடுதலை திருநாள் அப்படிங்கிற தலைப்புல பாடல் 300 வருடமாய் முற்றுகையிட்ட அந்நிய திருநாட்டின் அப்படிங்கிற பாடல் வரிகள் இதில் இடம்பெற்றிருக்கு. இந்த நூலை எழுதியவர் மீ ராஜேந்திரன் என்று அழைக்கப்படக்கூடிய மீரா. பொருள்: சீவன் உயிர், மோகித்து விரும்பி. ஆசிரியர் குறிப்பு: இயற்பெயர் மீ ராஜேந்திரன், பணி கல்லூரி பேராசிரியர், நடத்திய இதழ் அன்னம் விடு தூது. இவர் எழுதிய நூல்கள் ஊசிகள், குக்கு, மூன்றும் ஆறும், வா இந்த பக்கம், கோடையும் வசந்தமும் அப்படி இந்த நூல் எல்லாமே மீ ராஜேந்திரன் எழுதிய நூல்கள். இப்பாடல் கோடையும் வசந்தமும் என்னும் நூலில் உள்ளது. இப்போ நம்முடைய பாடக்குறிப்பானது 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள பாடப்புத்தகத்திலிருந்து எடுத்திருக்கோம். நாம் டெக்ஸ்ட் புக்கு நேராக படிக்கிறதுக்கு பதிலாக அதில் இருக்கக்கூடிய பாடக்குறிப்புகளை பாயிண்ட் வைஸ் கொடுத்துருப்போம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுட்டு தேர்வு நோக்கில் உள்ள வரிகளை மட்டும் நம்ம எடுத்து கொடுத்துருக்குறோம். இந்த மெட்டீரியல் வந்து தேவைப்படும் தேர்வர்களுக்கு நம்ம PDF அனுப்புகிறோம். ஒரு பக்கத்திற்கு 3 ரூபாய் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். தேவைப்படும் தேர்வர்கள் இங்கு தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மெட்டீரியல் அனுப்பி வைக்கிறோம். அடுத்ததாக மதிப்பீட்டு வினா பார்த்தோம் அப்படின்னா, சீவன் இல்லாமல், சீவன் கூட்டல் இல்லாமல், விலங்கொடித்து விலங்கு கூட்டல் ஒடித்து, காட்டை கூட்டல் எரித்து காட்டை எரித்து, இதம் கூட்டல் தரும் இதந்தரும். இதில் இந்த வினாவில் உள்ள இந்த பாடலில் உள்ள வினாக்கள். அடுத்ததாக முக்கியமான பாடப்பகுதி பாரத ரத்னா எம்ஜிஆர். மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தது யார் அப்படின்னா காமராசர். அதை கொஞ்சம் மேம்படுத்தி சத்துணவு திட்டமாக கொடுத்தது தான் எம்ஜிஆர். கேரளாவை சேர்ந்த எம்ஜிஆரின் பெற்றோர்கள் இலங்கையில் குடியேறினர். கும்பகோணத்தில் கல்வி பயின்றார். கும்பகோணத்திலும் கல்வி பயின்றார். கும்பகோணத்தில் கல்வி பயின்ற மற்றொரு பெரிய நபர் தமிழ்நாட்டில் பிறந்தது யார் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா கணித மேதை ராமானுஜம் அவர்கள் தான். கும்பகோணத்தில் அவங்களும் படிச்சிருப்பாங்க, பூர்வீகமாக இருந்தது. அடுத்ததாக கண்டியில், அதாவது கண்டி அப்படிங்கிறது இலங்கையில் உள்ள ஒரு பகுதி. இலங்கையில் 17/1/1917 பாருங்க, நாள் சிறப்பம்சம் வாய்ந்தது. 17ஆம் தேதி 17ஆம் வருடம் 17/1/1917 திங்களில் கோபாலன் சத்யபாமாவுக்கு ஐந்தாவது மகனாக பிறந்தது தான் இந்த எம்ஜிஆர் என அழைக்கப்படக்கூடிய ராமச்சந்திரன். தந்தை இறந்ததால் தாயுடன் கும்பகோணத்தில் குடியேறினார். இந்திய அரசின் பாரத் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை இவங்களுக்கு கொடுத்திருப்பாங்க. பள்ளி குழந்தைகளுக்கு காலனி திட்டத்தை கொண்டு வந்தது இவர் எம்ஜிஆர். 1988இல் பாரத ரத்னா விருது பெற்றுள்ளார். சென்னை பல்கலைக்கழகம் இவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கியது. சிறப்பு பெயர் பார்த்தோம் அப்படின்னா பொன்மனச் செம்மல். பெரியாரின் எழுத்து சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்தினார். பெரியாரின் எழுத்து சீர்திருத்தம் என்ன அப்படின்னா அண்ணாமலை பார்த்துருப்போம். அந்த ஒரு பேர் எழுதணும் அப்படின்னா அண்ணா அப்படின்னு நாம எப்படி எழுதியிருப்போம் அப்படின்னா இப்படி எழுதியிருப்போங்க. நம்முடைய இதை வந்து அண்ணா அப்படின்னு எழுதக்கூடியது அந்த சீர்திருத்தத்தை கொண்டு வந்தது யார் அப்படின்னா பெரியார் தான். அதுபோல் மலை அப்படின்னு ஒரு பேர் எழுதுவோம். அண்ணாமலை அப்படின்னு எழுதும்போது நம்ம அந்த காலத்தில் எல்லாமே இந்த லை தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதை லை என்று கொண்டு வந்த சீர்திருத்தம் இது எல்லாமே நம்ம கொண்டுகிட்டு வந்தது யாருன்னா பெரியார் அவங்க தான். இந்த சீர்திருத்தத்தை நடைமுறைப்படுத்தினது யார் அப்படின்னா எம்ஜிஆர் காலகட்டத்தில் தான் நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க. மதுரையில் 5ஆம் உலக தமிழ் மாநாட்டை நடத்தினது யார் அப்படின்னா எம்ஜிஆர் அவர்கள். மதுரையில் 5ஆம் உலக தமிழ் மாநாடு. அடுத்ததாக இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா 1000 ஏக்கர் பரப்பளவில் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தை உருவாக்கியுள்ளார். தஞ்சாவூர்ல பார்த்தோம் அப்படின்னா 1000 ஏக்கர் பரப்பளவில் தமிழ் பல்கலைக்கழகத்தை ஒன்று உருவாக்கியிருப்பாங்க. தமிழ் மொழிக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பல்கலைக்கழகம். இதோடைய சிறப்பு என்ன அப்படின்னா மேலிருந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ் அப்படிங்கிறத வடிவில் அங்கே இருக்கக்கூடிய கட்டிடங்கள் உருவமைக்கப்பட்டிருக்கும். அதனால்தான் இது இன்னொரு சிறப்பம்சம் வாய்ந்தது. இவரினுடைய நூற்றாண்டு விழா எப்போ அப்படின்னா 2017-18 தமிழக அரசால் சென்னை, மதுரை பேருந்து நிலையங்களுக்கு இவரின் பெயர் சூட்டப்பட்டிருக்கும். இது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் எம்ஜிஆருடைய பெயர், சென்னையில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குங்க இல்லையா, அதனுடைய அதற்கும் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரயில்வே நிலையம் அப்படின்னு நமக்கு பேர் வச்சிருப்பாங்க. அடுத்ததாக விரிவானம் அறிவுசால் ஔவையார் அப்படிங்கிற தலைப்புல சிறியிலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின்னகத்து அடக்கி சாதல் நீங்க எமக்கீந்தனையே என்ற பாடல் வரிகளை எழுதியது யார் அப்படின்னா ஔவையார். இதில் கூடுதலாக வேறு எந்த தகவலும் தேவையில்லாமல் இருக்குது, அதனால் அதெல்லாம் விட்டுட்டோம். அடுத்ததாக கடைசியாக பார்க்கக்கூடியது கற்கண்டு எதிர்மறை சொற்கள். முக்கியமான ஒரு பாடப்பகுதி எதிர்மறை.
நெகட்டிவ் சென்டென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு நம்ம 3 வகையாக பிரிப்போம். அதில் தன்மையில் வரக்கூடிய ஒருமை பன்மையில் வரக்கூடிய எதிர்மறை சொற்கள் அப்படின்னு பார்க்குறோம். என்ன அப்படின்னா ஒருமையில் நான் அல்லேன் ஒருமையில் சொல்லும்போது, அதே பன்மையில் சொல்லும்போது நாம் அல்லோம். அடுத்ததாக முன்னிலையில் பார்த்தோம் அப்படின்னா ஒருமையில் நீ அல்லை. இப்போ நம்ம சொல்கிறதெல்லாம் மேக்சிமம் நம்ம நடைமுறையில் பயன்படுத்துறது இல்லை. ஆனால் இலக்கணம் அப்படின்னு வரும்பொழுது இந்த வார்த்தைகள் தான் நம்ம பயன்படுத்துகிறோம். தேர்வு நோக்கிலையும் நம்ம இதை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். ஒருமையில் பார்க்குறோமா நீ அல்லை, நீ அல்ல அப்படின்னு நம்ம பேச்சு மொழியில் சொல்லுவோம். ஆனால் அது எழுத்து மொழியில் சொல்லும்போது எப்படி தான் சொல்கிறோம், நீ அல்லை. அதே பன்மையாக இருக்கும்போது நீவீர் அல்லீர் பன்மை. அடுத்ததாக படற்கையில் ஆண்பால் அவன் அல்லன். நம்ம எப்படி சொல்லுவோம் நார்மலா, அவன் அல்ல, அவன் இல்லை, அவள் இல்லை அப்படின்னு சொல்றது தான் இந்த வாக்கியங்கள். ஆண் பால்ல அவன் அல்லன், பெண் பால்ல அவள் அல்லல், பலர் பல்ல அவர் அல்லர், அவர்கள் இல்லை அப்படின்னு சொல்றது தான் அவர் அல்லர். ஒன்றன் பால்ல சொல்லும்போது அகுது அன்று, பலவின் பால்ல சொல்லும்போது அவை அல்ல. இதுதான் இந்த எதிர்மறை சொற்கள், தமிழில் பயன்படுத்தக்கூடிய எதிர்மறை சொற்கள். அடுத்ததாக கலை சொற்கள் அப்படின்னு இதன் பிறகு ஒவ்வொரு இயல்லையும் பார்க்க இருக்கிறோம். இந்த நூலில் இடம்பெற்றுள்ள கலை சொற்கள் அப்படின்னா குதிரை ஏற்றம் அப்படின்னா எக்வெஸ்ட்ரியன் அப்படிங்கிறது குதிரை ஏற்றத்தை குறிக்கக்கூடிய சொல். இப்போ குதிரை ஏற்றம் கலை சொற்கள்ல இருந்து 1 முதல் 2 அல்லது 3 வினாக்கள் வரையும் தேர்வில் வருது. அதனால் முதல்ல நம்ம பாடநூலில் இருக்கக்கூடிய வினாவை படிச்சுட்டு கூடுதலாக வெளியில் இருக்கக்கூடிய பகுதிகளையும் படிக்கலாம். இது வரைக்கும் நம்ம பார்த்தது 8ஆம் வகுப்பு இயல் 7 உள் பாடக்குறிப்புகளை பார்த்தோம். அடுத்த காணொலியில் 8ஆம் வகுப்பு இயல் 8 அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.